கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம இந்த ஒரு காணொலியில படிப்பினை தரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். சமீபத்துல நடிகை மும்தாஜ் அவர்கள் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி அளித்திருக்காங்க. அதுல அவங்களுடைய மாற்றத்தை பத்தியும், எப்படி அவங்க திரைத்துறையை விட்டு முழுமையாக விலகி இருக்காங்க, எப்படி அந்த ஒரு எண்ணம் வந்து அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்துல போட்டான் அப்படிங்கிறதை பத்தி வந்து அவர்கள் சொல்லியிருக்காங்க. ரமலானுடைய கடைசி வாரத்துல இந்த ஒரு வீடியோவானது வெளிவந்திருக்கு. நான் சமீபத்துலதான் அது பார்த்தேன். நிச்சயமாக அதுல ஒவ்வொருத்தவங்களுக்குமே ஏராளமான படிப்பினைகள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் அவங்க இந்த வீடியோல சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம முஸ்லீமா இருப்போம், அமல்கள் செய்துட்டு இருப்போம், உண்மைதான். ஆனா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா மார்க்கத்தை தழுவி வந்திருப்பாங்க. அவங்களுடைய விஷயத்தெல்லாம் கேட்கும்போது நமக்கே பிரமிப்பாக இருக்கும், அல்லாஹ் எவ்வளவு விஷயத்தை அவர்களுக்கு அத்தாட்சியாக காமிச்சிருக்கான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சிலர்லாம் ஆல்ரெடி முஸ்லீமாக இருப்பாங்க. மும்தாஜ் அவர்கள்லாம் ஆல்ரெடி முஸ்லீமாக இருந்தவங்க தான். இருந்தாலும் அவர்கள் தீமையான விஷயத்தை விட்டு நன்மையான விஷயத்தின் பக்கம் வந்திருக்காங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய காரணங்கள்லாம் கேட்கும்போது நிச்சயமாக நம்மளையும் வந்து நாம செய்யக்கூடிய தீமைகளை விட்டு நன்மையின் பக்கம் எடுத்து செல்லும். அப்படியான விஷயங்கள் நிறைய அவங்க சொல்லியிருக்காங்க. அதனாலதான் ஒரு படிப்பினைக்காக நம்ம இதை போடுறோம். இந்த வீடியோவை ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணி ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நல்ல மாற்றங்கள் உங்களிடத்துல ஏற்படும். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதன் காரணமாக கூட மற்றவங்களுக்கு காமிச்சு அவர்களும் படிப்பினை பெறுவதற்கு நீங்க ஒரு காரணமாக அமைந்திடலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். மும்தாஜ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில வருடங்களாகவே அவங்க வந்து திரைத்துறையை விட்டு விலகி இருக்கிறாங்க. விலகியது மட்டும் கிடையாது, அவர்கள் உம்ரா செய்து வந்தாங்க. அந்த உம்ராவின் போது அவர்கள் வெளியிட்ட வீடியோக்கள்லாம் சிலதெல்லாம் ரொம்ப வைரலா போச்சு. அவர்கள் எப்படி உம்ரால வந்து துவா செய்யக்கூடிய காட்சிகள், அவர்களுடைய பாவத்தை வருந்தி மன்னிப்பு கேட்கக்கூடிய காட்சிகள்லாம் வந்து வந்துருந்துச்சு. அதே இல்லாம அவர்களுடைய ஹிஜாப் முழுக்க முழுக்க வந்து இப்ப அவர்கள் ஹிஜாபோடு தான் இருக்கிறாங்களோ தவிர ஃபர்தா இல்லாம ஹிஜாப் இல்லாம எங்கேயுமே அவங்க போறதில்ல. அதை பத்தி தான் பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல கூப்பிட்டு பேட்டி எடுத்திருக்காங்க. எப்படி உங்களுக்கு இப்படி ஒரு மாற்றம், ஏன் நீங்க வந்து திரைத்துறையை விட்டு விலகினீங்க, அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறதே அவங்க கேள்வி கேட்கறாங்க. அப்போது வந்து பாத்தீங்கன்னா மும்தாஜ் அவர்கள் சொல்றாங்க, நான் பிறந்து வளர்ந்ததே முஸ்லீம் குடும்பத்துலதான். அதனால நான் வந்து எப்பயுமே தொழுகை இபாதத்துல என்கிட்ட இருக்கும். நான் ஒரு சில தடவை வந்து 5 நேரம் தொழுகை செய்வேன், சில சமயம் வந்து 4 நேரம் தொழுகுவேன், சில சமயம் 2 நேரம் தொழுகுவேன், சில சமயம் தொழுகவே மாட்டேன். ஆனா மாத்தி மாத்தி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சமயம் வந்து இபாதத் செஞ்சுட்டு இருப்பேன். அதே மாதிரி குர்ஆன் ஓதுவேன், தப்சீர் எல்லாம் கேட்பேன், நிறைய பயான்கள்லாம் கேட்பேன். அதனால எனக்கு இறைப்பற்று அப்படிங்கிறது எப்போதுமே இருந்துட்டு இருந்ததுதான். நான் முதல்ல வந்து திரைப்படத்துல எல்லாம் நடிக்கும் போது கூட பார்த்தா நான் அவ்வப்போது என்ன பண்ணுவேன்னா கேரவன்ல போய் நான் தொழுகையெல்லாம் நடத்தியிருக்கேன், மேக்கப் எல்லாம் வந்து எடுத்ததுக்கு அப்புறம் நான் தொழுதுட்டு வந்துலாம் மேக்கப் போட்டு மறுபடியும் நடிச்சிருக்கேன் அப்படின்லாம் சொல்றாங்க. சொல்லிட்டு இப்படிதான் என்னுடைய பயணமானது இருந்து கொண்டு இருந்துச்சு.
ஒரு கட்டத்துல பார்க்கும்போது ஒரு நிம்மதியே இல்லை. எல்லாமே என்கிட்ட இருந்தாலும் என்கிட்ட நிம்மதி மட்டும் இல்லை. அப்ப நான் வந்து தொழுகும் போது அல்லாஹ்விடத்துல நான் அழுது கேட்பேன், என்கிட்ட நீ என்ன விரும்புற, உனக்கு என்ன வேணும், அதை வந்து என்னிடத்துல ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு நான் அல்லாஹ்விடத்துல நான் கேட்பேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா என்கிட்ட பெரிய மாறுதல் வந்துச்சு. நான் வந்து என்ன வேணுங்கிறதே எனக்கே தெரியாது. ஆனா அல்லாஹ்விடத்துல நான் ஒப்படைச்சிட்டேன், நீ என்ன விரும்புற என்கிட்ட அதை நீ ஏன் கொண்டு வந்துருன்னு சொல்லிட்டு நான் ஒப்படைச்சேன். அப்பதான் வந்து எனக்கு ஹிஜாப் போடாம வெளியே போறக்கே பிடிக்கல. நான் வீட்டுல இருக்கும் போதே ஹிஜாபோட தான் இருக்க ஆரம்பிச்சேன். அப்ப ஹிஜாப் போடாம வெளியே போனா எனக்கு ரொம்பவே வந்து சிரமமாக இருந்துச்சு. எனக்கு வந்து ஆடையே இல்லாத மாதிரி வந்து நான் ஃபீல் பண்ணேன். அதனால என்ன ஆச்சுன்னா நான் ஹிஜாப் போட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் வருது. மறுபடியும் நான் பயான்லாம் கேட்கறதுனால திரைத்துறையில பண்ணக்கூடிய அனைத்து விஷயங்களுமே ஹராமான விஷயங்கள் தான். அதனால நம்ம அதை முற்றிலுமாக விட்டுறணும்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்றேன். ஏன்னா நம்ம வந்து அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு இருக்கோங்கும் போது நாமளே சில விஷயங்களை நம்ம இஷ்டத்துக்கு செய்யறதுக்கு நமக்கு சாய்ஸே கிடையாது. அல்லாஹ் அதை வேண்டான்னு சொல்லிட்டா அதை நம்ம கேட்கறது தான் நமக்கு ஒரே சாய்ஸோ தவிர அதை நான் செஞ்சுக்கிறேன் அதுக்கப்புறம் நான் மற்ற விஷயத்தை கேட்டுக்கிறேன்ல நம்ம சொல்ல முடியாது. அதனால நான் என்ன முடிவு பண்ணேன்னா ஹிஜாபை கடைபிடிக்கிறோம், திரைத்துறையை விட்டு விலகுறோம்னு சொல்லி நான் விலகிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் உம்ராலாம் போயிட்டு வந்தேன். அந்த வீடியோலாம் வெளியே வந்துச்சு. இருந்தாலும் வந்து பார்த்தா நிறைய பேர் வந்து மாற்று கருத்துகள் வந்து இருந்து கொண்டுதான் இருக்கு. அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். என்னை பத்தி யார் கவலைப்படுறாங்களோ அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை தான் நான் கண்டுகொள்வேன். ஆனா என்னை பத்தி யார் கவலைப்படலையோ அவங்களுடைய வார்த்தைகளை நான் கண்டுகொள்ள மாட்டேன். அவங்க என்ன வேணா பேசிட்டு போட்டோம், அதை பத்தி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அந்த சமயத்துல அந்த ஆங்கர் கேக்குறாங்க, இப்ப வருமானத்துக்கு நீங்க என்ன பண்றீங்க? ஏன்னா நீங்க செஞ்சுட்டு இருந்த ஒரே தொழில் சினிமாவில தான் இருந்தீங்க, நடிகையாக இருந்துட்டு இருந்தீங்க. ஆனா இப்ப வந்து என்ன பண்றீங்க வருமானத்துக்குன்னு கேட்டபோது அப்ப மும்தாஜ் அவர்கள் சொல்றாங்க, நான் சினிமாக்கு வந்ததே சம்பாதிக்கிறதுக்காக கிடையாது. என்னுடைய குடும்பத்துல ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா வசதியா தான் இருந்துட்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து பரம்பரை சொத்தெல்லாம் இருக்கு. நான் வந்து அது ஒரு தொழிலா ஒரு ஹாபியா வந்தேன். அதுக்கப்புறம் அதுல வந்து காசு பாக்குறேன். அப்பதான் எனக்கு தோணுது, சரி இனிமேல் நாம வந்து எப்படி இருக்கலாம்னா இண்டிபெண்டா இருக்கலாம், யாரையும் நம்பாம நம்ம தேவைக்கு நாமளே வந்து சம்பாதிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் சம்பாதிக்கிறேன். எனக்கு அதிகமாக பார்த்தா கிளாமர் ரோல்ஸ் தான் கொடுத்தாங்க. ஆனா இப்ப நான் அதுக்காகலாம் வருத்தப்படுறேன். அதையெல்லாம் நினைச்சு நினைச்சு நான் என்ன பண்ணுவேன்னா அழுகுவேன். ஏன் அப்படி நடிச்சோம், ஏன் வந்து இப்படிலாம் வந்து டான்ஸ் பண்ணோம், ஏன் அப்படிலாம் ட்ரெஸ் போட்டிருந்தோம் அப்படின்னு நினைச்சு நினைச்சு நான் அழுதுகிட்டே இருப்பேன் எங்க வீட்டுல இருக்கும்போது. அப்ப அந்த ஆங்கர் கேக்குறாங்க, உங்களுக்கு நிறைய பேர் வந்து அப்பெல்லாம் குறை சொல்லியிருப்பாங்கல்ல, நீங்க வந்து கவர்ச்சியா நடிக்கும் போது, இப்ப உங்களுக்கு வந்து அது மாறி இருக்கும்லன்னு சொல்லி கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, அப்ப மட்டும் கிடையாது, இப்பவும் என்னை ஃபர்தால பார்க்கும்போது கூட நிறைய பேர் குறை சொல்லி கொண்டுதான் இருக்கிறாங்க. அதுலயும் வந்து இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, இவங்களுக்கு மார்க்கெட் போயிருச்சு, மார்க்கெட் போனனாலதான் என்ன பண்றாங்க இந்த மாதிரி வந்து வேஷம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா என்னுடைய வயசை சேர்ந்த எத்தனையோ நடிகைகள் இன்னுமே நடிச்சு கொண்டுதான் இருக்காங்க. என்னால வந்து அப்படியும் வந்து வருமானத்தை ஈட்ட முடியும். ஆனா நான் அல்லாஹ்விற்கு பயந்து அந்த விஷயத்தை நான் விட்டுட்டேன். ஆனா அதை புரியாம வந்து இன்னுமே நிறைய பேர் வந்து நான் நடிக்கிறேன், ஏமாத்துறேன், மார்க்கெட் போயிருச்சு, இல்ல வந்து இன்னும் வாய்ப்புகள் வேணும், ஒரு பிரபலத்துக்காக இப்படிலாம் பண்றேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எனக்கு இன்னும் கமெண்ட் போட்டுட்டே இருக்கிறாங்க. பழைய பழைய இமேஜஸ் எல்லாம் இருக்குல்ல, அந்த இமேஜஸ் எல்லாம் எடுத்து போஸ்ட் பண்றாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுகுறாங்க.
அழுதுட்டு அவங்க சொல்றாங்க, எங்கிட்ட மட்டும் காசு நிறைய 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 காசு இருந்தா நான் என்ன பண்ணுவேன்னா, அத்தனை அந்த இமேஜ் இருக்கும் பாருங்க, அந்த இன்டர்நெட்ல இருந்தது, அது அத்தனையுமே நான் என்ன பண்ணிடுவேன்னா டெலீட் பண்ணிடுவேன். அது எத்தனையுமே நான் வந்து லைசன்ஸ் வாங்கி அதை அழிச்சிருவேன். ஏன்னா யாருமே என்னுடைய அந்த பழைய இமேஜ் எல்லாம் பார்க்க கூடாது, அந்த ஆபாசமான விஷயங்கள்லாம் நான் தெரியாம செஞ்சது, ஆனா இன்னைக்கும் வந்து அது பகிரப்பட்டுட்டே இருக்கு, எல்லாரும் பார்த்துட்டே இருக்காங்க. அது வந்து பார்த்தா எனக்கு மரணத்துக்கு பின்னாடி கபூர்ல இருந்தா கூட வேதனை தரக்கூடிய விஷயமா இருக்கும். அதனால தயவு செஞ்சு நான் மரணத்துக்கு பிறகு என்னுடைய பழைய புகைப்படத்தெல்லாம் நீங்க பகிராதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி அழுகுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியுது இப்ப நம்ம செஞ்சது தப்புன்ட்டு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னால வந்து அதை ரிவர்ட் பண்ண முடியாது, என்னால அதை இல்லாமல் ஆக்க முடியாது, அது என் புறத்துல இருந்து போய் சேர்ந்துருச்சு. இப்ப நான் அதை பார்க்க முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறேன், இனி நம்ம அந்த வாழ்க்கைக்கு திரும்பி போயிடக்கூடாது அப்படிங்கிறதை மட்டும் நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா நான் அல்லாஹ்விடத்துல தொடர்ந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கிறேன்னு சொல்லி மும்தாஜ் அவர்கள் வந்து சொல்றாங்க. சுபஹானல்லாஹ், நினைத்து பாருங்க, அவங்களுடைய படங்கள் வந்து மரணத்துக்கு பிறகு கூட அவங்களுக்கு கபூர்ல வேதனை தரும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க அஞ்சுறாங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க மாற்றத்தை தழுவி இருப்பாங்க. ஆனா இன்னுமே வந்து கமெண்ட்ல எல்லாம் போய் பார்த்தா நிறைய பேர் வந்து அவதூறான கருத்துக்களை வந்து பதிவிடுறாங்க. நாம நம்மளை யோக்கியம்னு நினைச்சிட்டு மத்தவங்க மாறி இருந்தாலும் கூட நாம ஏத்துக்க மாட்டேங்கிறோம். முதல்ல நாம யாரு அவங்களை ஏத்துக்கிறதுக்கு? அல்லாஹிற்காக அவங்க மாறி இருக்காங்க. அல்லாஹ் நன்கு அறிபவனாக இருக்கான். அவன் அவர்களை வந்து ஏற்றுக்கொள்வதும் அவர்களுடைய தக்வாவை பரிசோதிப்பதும் அது அவனுடைய செயலாக இருக்கு. நாம் அதுல முதல்ல கருத்தையே சொல்லக்கூடாது. ஆனா முஸ்லீமாக இருந்தும் கூட அவர்களை பத்தி அவதூறு பரப்பக்கூடிய சகோதர சகோதரிகளா இருந்துட்டே இருக்காங்க. ஆனா அவர்களுடைய ஈமான் பாருங்க, நமக்கு தெரியும் ஹராமானது. நம்ம பார்க்கக்கூடிய படம், பாட்டு, நாடகம், சீரியலு, நம்ம பார்க்கக்கூடிய ஷார்ட்ஸ் எல்லாம் ஹராமானதுன்னு நமக்கு தெரியும். தெரிஞ்சு கூட நம்ம விட்டுட்டோமான்னு பார்த்தா கிடையாது. நம்ம இன்னும் அதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கிறோம். அல்லாஹ்விற்காக பயந்து அந்த தொழில்ல இருந்து லட்சக்கணக்கா சம்பாதிச்சு அதை விட்டுட்டு வராங்களே, அவங்களுக்கு எவ்வளவு பெரிய நஷ்டம் இருந்திருக்கும். ஆனா நம்ம சும்மா பொழுதுபோக்கிற்காக நம்ம பாக்குறோம். இப்ப அதை நம்ம பார்க்காட்டினாலும் நமக்கு ஒரு ரூபா கூட நஷ்டம் கிடையாது. ஆனா நம்ம பொழுது போகணும், கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸா இருக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு நாமளே ஒரு காரணத்தை போட்டு சைத்தானுடைய தூண்டுதல்ல அந்த ஹராமானதை பார்த்துட்டு அதுல இருக்கக்கூடிய அவங்க திருந்தினதை கூட ஏத்துக்காம மனிதர்கள் அவர்களை குறை சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நம்மளோட ஈமான் எந்த அளவுக்கு இருக்கு, நம்மளால அதை பார்க்காம கூட இருக்க முடியல. ஆனா அவர்கள் அதிலேயே வாழ்ந்து அதை விட்டுட்டு வராங்க. இதுதான் வந்து ஈமானுடையவர்களுக்கு உண்டான ஒரு அடையாளம். அவ்வளோ பெரிய விஷயத்த ஒரு தப்புன்னு தெரிஞ்சும் அல்லாஹிற்காக கண்ணீர் விட்டு அழுது அவர்களுடைய மன்னிப்பை கேட்டு அதன் பக்கம் நெருங்காமல் இருக்கிறாங்க. நாம் அனைவருமே புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில எத்தனையோ தவறு செஞ்சிருப்போம். அவங்க செஞ்ச தவறை நம்ம செய்யாமல் இருந்திருக்கலாம். ஆனா நாம எத்தனையோ தவறுகள், ஒண்ணும் இல்லை, அந்த பொழுதுபோக்கான விஷயத்தையாவது நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம் ஹராமானதை. அவங்க வெளியே வந்துட்டாங்க. ஆனா நாம என்ன பண்றோம், இன்னும் அந்த தீமையான விஷயத்தை விட்டு வெளியே வராம பார்த்துட்டு இருக்கோம். அல்லாஹ்விற்காக என்ன பண்ணணும், அதையெல்லாம் அப்படியே நிறுத்தி விடணும், அதை அப்படியே கைவிட்டு விடணும். அதனால நமக்கு எந்த ஒரு நஷ்டமும் இருக்காது. நாம இவர்களை போன்றவர்கள் மூலமாக நம்ம உணர வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாம எத்தனையோ பாவங்கள் வந்து செஞ்சுட்டு இருப்போம். சிலர் வந்து வட்டியில வந்து சம்பாதனையை ஈட்டி கொண்டிருப்பாங்க, சிலர் வந்து ஹராமான தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க, சிலர் வந்து ஹராமான விஷயங்களை பார்த்துட்டு இருப்பாங்க. என்ன பண்ணுனா, அதுல உங்களுக்கு எவ்வளவு லாபம் இருந்தாலும் சரி, ஆனா அல்லாஹ்விற்காக அதை விட்டு நம்ம விலகி வரணும். விலகி வந்துட்டு அதை பத்தி நம்ம நினைக்கிறப்பெல்லாம் நம்ம செஞ்ச தவறுன்னு நினைச்சு மன்னிப்பு கேட்கணும். அப்பதான் அல்லாஹும் நம்மளை வந்து ஏற்றுக்கொள்வான். அப்பதான் அல்லாஹும் நம்மளை ஏற்றுக்கொள்வான். அதுதான் நம்ம அல்லாஹ் இடத்துல நம்மளை மொத்தமாக வந்து அர்ப்பணிக்கிறது. நம்ம முஸ்லீமா பிறந்து இபாதத் செஞ்சுட்டா போதும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. முஸ்லீமா பிறந்து இபாதத் செய்யறதோட பெருசான விஷயம் என்னன்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை நம்ம வந்து கேட்டு நடப்பதுதான். அது இன்னைக்கு நிறைய முஸ்லீம்கள்ட்ட இல்ல. அவ்வளோ பெரிய தவறை செய்து அதை மனசு வந்து விட்டுட்டு வராங்க பாருங்க. அவ்வளோ கோடி சம்பாதிக்கும் போது அதை விட்டுட்டு வரக்கு ஒரு பெரும் மனசு வேணும். அந்த மனசு அவர்களிடத்துல இருக்குது. அதுலயும் வந்து செய்த பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டும் கூட நினைச்சப்பெல்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த பழைய வாழ்க்கையை அவங்க வருத்தப்படுத்திட்டே இருக்காமா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா திருப்பி அந்த நிலைமைக்கு அவங்க போக மாட்டாங்க. நீங்க பழசு நினைக்கும் போது ச்சே இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு போகணும்னு ஆசைப்படுவீங்க. இதே பழசு நினைக்கும் போது இப்படியெல்லாம் நம்ம பண்ணிட்டோமா, ச்சே இப்படிலாம் நம்ம பண்ணிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க எப்படி அதன் பக்கம் போவாங்க? அதன் பக்கம் அவங்க போகவே மாட்டாங்க. அந்த மாதிரிதான் பாத்தீங்கன்னா மும்தாஜ் அவர்கள், இதுக்கு முன்னாடி நம்ம சானா கான் அவர்களை பத்தி வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ரஹீமா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நடிகைகள் பாலிவுட்லயும் சரி கோலிவுட்லயும் சரி நிறைய பேர் அவங்களுடைய திரைத்துறையே விட்டுட்டு கோடிக்கணக்கான சம்பளத்தை விட்டுட்டு அப்படியே வந்து இஸ்லாத்தை தழுவுனாங்க. சிலர்லாம், சிலர் இஸ்லாத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க தக்குவா வந்து அவங்க ஹராமானதை விட்டு விலகி ஹிஜாபோடு வாழ்றாங்க. நம்ம ஹிஜாபை பேணுகிறோம்னு சொல்றோம். ஆனா என்ன பண்றோம், இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஹிஜாப் போடுறோம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நிறைய பேரு ஹிஜாப் போட்டுட்டே அந்த ஹிஜாப் எந்த அளவுக்கு ஒழுங்கா போடுறதுலேன்னு தெரியும். அதான் வந்து போட்டோக்காக எப்படியெல்லாம் வந்து போஸ் கொடுத்து எடுத்துட்டு இருக்காங்க, அதுக்காகவே எவ்வளவு அழகா போட்டுட்டு இருக்காங்க. உள்ள போற ட்ரெஸ்ஸோட வெளியே போடக்கூடிய ஹிஜாபு, புர்கா இதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து ஆடம்பரமாவும் ரொம்ப வந்து கவர்ச்சியாகவும் பண்ணிட்டு இருக்காங்களோ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம அதை போட்டாலும் கூட அது எதற்காகவோ அந்த பலனை பெறுவதற்காக நம்ம போடுற மாதிரி இருக்கணும். அதனுடைய பலனை கூட பெற முடியாத அளவுக்கு அதையும் சீரழிக்கக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு நிறைய பேர் சமுதாயத்துல இருந்துட்டு இருக்காங்க. அவர்கள்லாம் இந்த மாதிரியான ஆட்களை பார்த்தாவது திருந்திக் கொள்ளணும். எவ்வளவு பெரிய ஆட்கள்லாம் வந்து இந்த அளவுக்கு மாறும் போது நமக்கு அதுல ஒரு நஷ்டமும் இருக்காது. அற்ப ஆசைக்காகவும் சைத்தானுடைய ஊசலாட்டத்துக்காகவும் நம்ம தீமையான விஷயத்தை பண்ணி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். யாருக்கு வந்து ஒரு தீமையான விஷயத்தை செய்யும் போது அல்லாஹ் நன்மையான விஷயத்தை வழிகாட்டுகிறானோ அவர்களை விட சிறந்தவர்கள் வேற யாருமே இல்லை. அவர்கள் தான் அல்லாஹ்விற்கு நெருங்கியவர்களாக இருப்பாங்க. நிச்சயமாக அல்லாஹ்விற்கு நெருங்கியவர்களாக நம் அனைவரும் இருக்கணும். மும்தாஜ் அவர்களுடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இதை உங்களை சேர்ந்தவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணி அவர்களும் படிப்பினை பெறுவதற்கு நீங்க காரணமாக இருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.